الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله يعلم وأنتم لا تعلمون. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இதுவரைக்கும் இருநூற்றி பனிரெண்டு ஆயத்துகளை முடித்துவிட்டு இருநூற்றி பதிமூணாவது ஆயத்திலிருந்து இருநூற்றி பதினெட்டாவது ஆயத்து வரைக்கும் உள்ள ஆயத்துகளின் விளக்கங்களை எல்லாம் பார்த்து முடித்துவிட்டு இப்பொழுது நாம் அதனுடைய இலக்கிய நயங்களையும் பரிபூர்ணமாக முடிப்பதுடன் வசனங்களின் பயன்களையும் பார்க்க இருக்கிறோம். இது பாடத்தினுடைய அடிப்படையில் பார்த்தோம் என்றால் முன்னூற்றி எட்டாவது பாடம் த்ரீ not eight என்பதாக வரும். இந்த பாடத்துடைய தலைப்பு என்னன்னா வசனங்களின் பயன்கள், நபிமார்களின் வேதங்கள் அனைத்தும் ஒன்றே, நபிமார்களின் வேதங்கள் அனைத்தும் ஒன்றே என்ற தலைப்பை தான் நாம் இதற்கு கொடுத்திருக்கிறோம். நாம் ஏற்கனவே சொன்னது போன்று நாம் கொடுக்கக்கூடிய தலைப்பு என்பது இந்த விஷயங்களை ஒட்டியதாக இருக்கும். அதாவது ஒன்று ஆயத்துகளை மேற்கோள் காட்டிச் செல்வதாக இருக்கும், அல்லது அந்த ஆயத்துகளில் உள்ள கிதாபுடைய ஆசிரியரின் விளக்கத்தை சார்ந்ததாக இருக்கும் என்று நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலேயே இங்கும் நாம் அல்லாஹு தாலா கூறியிருக்கக்கூடிய அதாவது கானன்னாஸ் உம்மத்தன் வாஹிதா ஃபபஅஸல்லாஹு நபியீன முபஷ்ஷிரீன வ முந்திரீன் வ அன்ஸல மஅஹுமுல் கிதாப் என்பதாக சொல்லியிருக்கிறான். இந்த கிதாப் என்ற வார்த்தையின் அடிப்படையில் தான் நாம் இங்கு பேசப்போகிறோம். அது சம்பந்தமாகத்தான் ஃபாயிதாக்கள் பயன்களை பார்க்க போகிறோம். அதாவது நபிமார்களின் வேதங்கள் அனைத்தும் ஒன்றே என்றால் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், வேதங்கள் என்பது ஏடுகள் என்பது நபிமார்களுக்கு ஏறத்தாழ நூற்றி நான்கு வேதங்களாக கொடுக்கப்பட்டது. அதாவது நான்கு வேதங்கள் மீதி நூறு ஏடுகள் என்பதாக சொல்லியிருந்தோம். இதில் ஆதம் அலை இஸ்லாம், இத்ரீஸ் அலை இஸ்லாம், ஷீஸ் அலை இஸ்லாம், மூசா அலை இஸ்லாம் இவர்களுக்கு ஏடுகள் கொடுக்கப்பட்டாலும் அதோடு சேர்த்து நான்கு வேதங்கள் தனியாக கொடுக்கப்பட்டது. அது ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அதேபோல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வேதங்கள் கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். வேதங்களும் சட்டங்களும் வெவ்வேறாக இருந்தாலும் அதனுடைய அசல் ஃபண்டமெண்டல் என்று சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள், என்னால் அது இருந்து வந்த இடம் ஒரே இடம்தான். ரப்புல் ஆலமீன் அவர்களிடமிருந்தான் அந்த வேதம் என்பது வந்திருக்கிறது. எனவே அதன் கோர்வை, அதனுடைய சட்டங்களை வகுத்தது அல்லாஹ் தான். இந்த வேதங்களுடைய தௌராத் வேதம் என்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறங்கப்பட்டாலும், இஞ்சில் வேதம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும், ஜபூர் வேதம் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கும், குர்ஆன் வேதம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அருளப்பட்டு இருந்தாலும் அதனுடைய உருவாக்கம், அதை உருவாக்கியவன் அல்லாஹு தாலா தான். அவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இல்லை, அதனுடைய அசல் பிறப்பிடம் என்பது அல்லாஹ்வின் பொறுத்திருந்திருப்பதனால அல்லாஹ் தாலா அவை அனைத்தும் ஒரே வேதங்கள் போன்றுதான் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் சட்டங்கள் வேறு வேறு இருக்கலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஒட்டகக்கறி சாப்பிடுவது, ஒட்டகப்பால் சாப்பிடுவது ஹராம் என்பதாக இருக்கலாம். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு அதை ஹலால் ஆக்கியிருக்கான். இது போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது, பல மாறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் எல்லாம் ஒரே கொள்கையின் அடிப்படையில் தான், ஒரே விஷயத்தின் அடிப்படையில் ஏற்கொண்டு எடுத்துக்கொண்டால் தௌஹீதுடைய அடிப்படை தான் அதனுடைய அசலாக இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் மஹதா, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனையே வணங்க, அவனையே ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் அசலான அடிப்படையாக இருக்கு. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்ப அதுதான் அசலான விஷயமாக இருக்கிறதுனால அது சம்பந்தமான விஷயங்கள் தான் என்ன செய்யப்படுது, அந்த அடிப்படையில் தான் இதுவெல்லாம் ஒரே வேதம் என்பதாக சொல்லப்பட்டு இங்கு குறிக்கப்படுகிறது. சரி, இது விஷயமா இன்ஷா அல்லாஹ் கிதாபை பார்ப்போம். கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பாடத்திற்குள் ஃபாய்தா சம்பந்தமான விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பாக இலக்கிய நயங்கள் சம்பந்தமான சில விஷயங்கள் பாக்கியாக இருக்கின்றன. அதையும் பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் வசனங்களின் பயன்களை பார்ப்போம். பாருங்கள், ஆறாவதாக வ அசா அன் தக்ரஹு ஷைஅன் வ அசா அன் துஹிப்பு ஷைஅன் வ அசா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும் வ அசா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். பைனல் ஜும்லத்தைன், ரெண்டு ஜும்லாக்கு மத்தியிலையும் மினல் முஹஸ்ஸனாத்தில் பதீஇயா, முஹஸ்ஸனாத்தில் பதீஇயா என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மா யுசம்மா, எது ஒன்று பெயர் சொல்லப்படுமோ, பில் முகாபலத்தி, முகாபலா என்பதாக எதற்கு பெயர் சொல்லப்படுமோ அதுதான் சொல்லப்படுறது. இதற்கு முகாபலா என்பதாக சொல்லப்படும். மா யுசம்மா பில் முகாபலத்தி, முகாபலா என்பதாக சொல்லப்படும்.
ஃபகது காபல பைனல் கராஹியத்தி வல் ஹுப்பி. இந்த இடத்துல அதாவது முகாபலா நடக்கிறது, எதிரும் புதிருமாக, ஒன்றுக்கொன்று. என்னது? கராஹியத் வெறுப்பிற்கும் விருப்பிற்கும் மத்தியிலே ஒரு முகாபலா நடப்பதைத்தான் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐ வ பைனல் ஹைரி வ ஷர்ரி, நலவுக்கும் தீமைக்கும் மத்தியில் உள்ள ஒரு விதத்தை குறிப்பதற்குத்தான் இங்கு சொல்லப்படுகிறது. வ அசா அன் தக்ரஹு ஷையன் வ அசா அன் துஹிப்பு ஷையன், ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்கள் சில விஷயங்களை வெறுக்கக்கூடும், அது உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும், அது உங்களுக்கு நலவானதாக இருக்கும். நீங்கள் சில விஷயத்தை விரும்பக்கூடும், அது எதிரானதாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல இல்முல் மஆனியுடைய விஷயத்தில் முஹசனாத்தில் லஃப்லியா அல் முஹசனாத்தில் மானவியா என்பதாக உண்டு. முஹசனாத்தில் மானவியாவை சார்ந்ததுதான் அல் முகாபலா என்பது. லஃப்லியாவை சார்ந்த அல் ஜினாஸ் என்று சொல்லுவாங்க, அல் இக்திபாஸ் என்பதாக சொல்லுவாங்க, அஸ் சஜா, இதெல்லாம் அல் முஹசனாத்தில் லஃப்லியாவை சார்ந்தது. அதுபோல் முஹசனாத்தில் மானவியா என்பதை சார்ந்தது அது என்னன்னு சொன்னால் அதில் ஒரு வகை தான் முகாபலா, அதில் ஒரு வகை தான் முகாபலா. அடுத்து வரக்கூடிய அத்திபாக் என்ற ஒரு வகை வருகிறது, அதுவும் அந்த இனத்தை சார்ந்ததுதான். அப்பல் முஹசனாத்தில் மானவியா என்று சொல்லும்போது அதனுடைய சட்டம் என்ன, அதனுடைய விஷயம் என்ன என்பதை நாம் முதலாவது பார்க்க வேண்டும். அவள் முஹசனாத்தில் மானவியாவை பொறுத்த வரைக்கும் அத்தௌரியா என்று ஒரு வகை இருக்குது. அதில் அத்தௌரியா என்ற ஒரு வகை இருக்குது, அல் முகாபலா அப்படிங்கிற ஒரு வகை இருக்குது, அதேபோல் அத்திபாக் என்ற வகை இருக்கிறது. இந்த மூன்று வகை அல் முஹசனாத்தில் மானவி. அது இல்லாமல் ஹுஸ்னு தாலீல் என்பதாக சொல்லுவாங்க, தக்கீதுல் மதஹி பிமா இஷ்பிஹு தம்ம வாக்ஸஹு, இது போன்று என்னது பல உஸ்லூபுல் ஹக்கீம் என்பதும் அந்த அல் முஹ்சனாத்தில் மானவியாவில் கட்டுப்பட்டதுதான். சரி, அதில் முதலாவது நாம முகாபலா வைத்தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தௌரியானா என்னன்னா, அதாவது ஒரு விஷயத்த ஒரு முத்தக்கல்லியும் ஒரு விஷயத்தை சொல்லுவார், முஃப்ரதான் லஃப்த, அதுக்கு ரெண்டு மானா இருக்கும். அதில் எது நெருக்கமான மானாவோ அதை நாடப்படும். சரி, வெளிப்படையான, அதாவது நெருக்கமான வெளிப்படையான மானாவை இது பண்ணப்படும். ஆனால் வந்து என்னது, அதாவது ஒரு மானா வெளிப்படையாக நெருக்கமாக இருக்கும், அது நாடப்படாது. தூரமாக மறைவாக இருக்க மானா நாடப்படும். அதுக்கு தான் சொல்கிறது அத்தௌரியா என்பதாக. சரி, அதே மாதிரி ரெண்டாவது உலக சொன்னோம் அத்திபாக், அது அடுத்த பாடத்தில் இன்ஷால்லா வருது. இப்போ முகாபலா பார்க்க போகிறோம். அடுத்த அடுத்த வார்த்தையில் திபாக் சம்மந்தமாக வருது. முகாபலா என்பது நம்ம சொன்ன மாதிரி, அதாவது முகாபலானா என்ன அப்படின்னா ரெண்டு மானா அல்லது அதை விட அதிகமான கருத்துக்கள் கொண்ட வார்த்தைகளை கொண்டு வருவது. அதில் ஒவ்வொன்றும் தர்த்தீப் அடிப்படையில் ஒன்றுக்கொன்று என்னது எதிரும் புதிருமாக இருக்கும். ஒன்றுக்கொன்று உதாரணமாக யுஹில் யுஹில்லு லஹுமு தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ், அழகானதெல்லாம் ஹலால், அசிங்கமானதெல்லாம் ஹராம், ரெண்டும் எதிரும் புதிருமா இருக்குது. நம்ம பார்க்குறோம். அலைக்கு பிர் ரிஃப்கியா ஐஷா ஃபைன்னஹு மா கான ஃபி ஷையின் இல்லா ஜானஹு வலா நுசியா மின் ஷையின் இல்லா ஷானஹு. இப்போ இதெல்லாம் என்னது? ஒன்றுக்கொன்று எதிராக எதிராக இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஒன்றுக்கொன்று எதிராக இருப்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ அதுதான் ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருப்பதற்கு தான் முகாபலா என்பதாக சொல்லப்படுது. முகாபலா என்பதாக அதுக்கு பேர். இன்னக்கும் ல தக்ஸுரூன இந்தல் ஃபஸஇ வ தகில்லுன இந்த தம்இ. நீங்கள் என்ன செய்றீங்க? ஃபஸா திருக்கத்துடைய நேரத்தில் அதிகமாக இருக்கிறீர்கள், கஷ்டம் வரும்போது சிரமம் ரொம்ப அதிகமாக வரீங்க, நல்ல நலவுகள் கனிமத்து வரும்போது குறைவாக இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பார்க்குறோம். அப்போ லைஸ லஹு சதீகுன் பிஸ் ஃபி சிர்ரி வலா அதுவுன் ஃபில் அலானியத்தி. இப்போ இதெல்லாம் முகாபலாவுடைய வகையை சார்ந்தது. இப்போ முகாபலாங்கிறது இதுதான் சொல்லப்படும். அதே மாதிரி இங்கே சொல்லப்படுது கராஹியத்துக்கும் ஹுப்புக்கும் மத்தியில் முகாபலா, ரெண்டு சிஃபத்துக்கு மத்தியில் சிஃபத்துக்கு மத்தியில் முகாபலாவாக இருக்குது. ஒரு சிஃபத்து என்னது? வெறுப்புடைய சிஃபத்து, இன்னொன்று அன்புடைய பிரியத்துடைய சிஃபத்து. இந்த ரெண்டுக்கு மத்தியில் தான் என்ன இருக்குது? முகாபலா ஏற்படுது. சரி, அப்போ முகாபலாங்கிறது வந்து என்னது? கலாமில் ஏற்படுறது சில காரணங்களுக்காக ஏற்படும். என்ன? அழகான அழகான விஷயத்துக்கு, இந்த மாதிரி கருத்துக்களை தெளிவாக்குறதுக்கு, அழகு காண்பிப்பதற்காக வேண்டியும் கருத்துக்களை தெளிவாக்குவதற்காகவும், அதே மாதிரி வந்து என்னது இந்த கலாமில் உள்ள அந்த அந்த நேரத்தில் என்னது அதில் என்ன ஏற்பட்டுறக்கூடாது? முத்தக்கல்லிமுக்கு சிரமத்தையோ அல்லது என்னது இதையோ ஏற்பட்டுறக்கூடாது. அப்போ அந்த மாதிரி என்னது கொண்டு வர்றதுக்கு தான் முகாபலான்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஹசன ஹசனாத்தில் மாணவியால் கட்டுப்பட்டதாக இருக்குது. இப்போ அதான் அங்கே சொல்கிறாங்க. அப்போ ஹைருக்கும் ஷருக்கும் மத்தியில், ஹுப்புக்கும் கராஹியத்துக்கும் மத்தியில். அது மாதிரி அடுத்தது வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமுன். இது வந்து திபாக் என்பதாக சொல்லுவாங்க. திபாக்குடைய வகையை சார்ந்த திபாக் என்பது ரெண்டு வகை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ யஅலமு லா தஅலம், இப்போ ரெண்டுக்கும் எதிரும் புதிருமா இருக்கு. திபாக் வந்து திபாக்கை ஈஜாபிமாங்க, திபாக்கை சலபிமாங்க. திபாக்கை ஈஜாபினா என்ன? அதாவது ரெண்டும் எப்படி இருக்கும்னு சொன்னால் இஃப்திலாஃப் இருக்காது, ரெண்டுக்கு மத்தியில் என்ன இருக்காது, தித்தா இருக்கும், ஆனால் எதிரும் புதிருமானதாக இருக்காது, ரெண்டும் ஒரே மானாவை கொண்டதாக இருக்கும். சலபினா ரெண்டும் எதிரும் புதிருமா இருக்கும். உதாரணமாக தஹ்சபுஹும் ஐகாதம் வஹும் ருக்கூத். இப்போ நீங்கள் அவங்கள விழிச்சிட்டு இருக்கதா நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க தூங்குறாங்க. ஹைருல் மாலி ஐனுன் சாஹிரத்தில் ஐனின் நாயிமா. இது வந்து ரெண்டுமே என்னது ஒன்றோடு ஒன்று ஒப்போடு இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து என்னது எதிரும் புதிரும் கிடையாது. எதிரும் புதிருமா இருந்தாலும் அதில் அர்த்தங்கள் மாறுபடலை, அர்த்தங்கள் மாறுபடலை. அதே நேரத்தில் தீபாக்கு திபாக்கு சலபினா என்ன, அது ரெண்டும் எதிரும் புதிருமா இருக்கும், ஆனால் ரெண்டுக்கும் அர்த்தங்கள் மாறுபடும். எஸ்தக்ஃபூன மினன்னாசி வலா எஸ்தக்ஃபூன மின் அல்லாஹ். இப்போ மக்கள்ல இருந்து நீங்கள் என்ன செய்யுங்க, பயப்படுறீங்க, மறையிறீங்க, அல்லாவிடமிருந்து என்னது பயப்பட மாட்டிருக்கீங்க என்ற விஷயத்தை சொல்ல வருது. அதே மாதிரி தான் இங்கே வல்லாஹு யாலமு, அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறான், அன்தும் லா தாலமு, நீங்கள் உங்களுக்கு எதுவும் தெரியாதுங்கிற. அப்போ இங்கே தெரியறது தெரியாது, ரெண்டும் எனது கருத்துல எதிரும் புதிருமா இருக்கு. ரெண்டும் எனது திபாக்கி சலபினா என்ன, ரெண்டும் எதிரும் புதிருமானதான், ஆனால் அர்த்தமும் எதிரும் புதிருமானதா இருக்கும். இங்கே அறியறது இங்கே அறியாது அப்படிங்கிறதுனால இதுக்கு திபாக்கே சலபி என்பதாக சொல்லப்படும். திபாக்கும் பி சலபி. சரி, அடுத்து ஃபாயிதாவை சொல்றோம். ஃபாயிதாவுடைய விஷயத்தை சொல்லும்போது அப்பர தஆலா பி சீகத்தில் வாஹிதி அன் குதுபி நபியின். இப்போ கானன்னாசு உம்மத்தம் வாஹிதா ஃபபஅஸல்லாஹு நபியீன முபஷ்ஷிரீன வ முன்திரீன் வ அன்ஸல மாஹுமுல் கிதாப் வ அன்ஸல மாஹுமுல் கிதாப பில் ஹக்கி லியஹ்கும பைனன் நாசி ஃபீ மக்தலஃபு ஃபீ என்பதாக சொல்லும். அப்போ அந்த இடத்துல சொல்லப்படக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, அதாவது அன்சல மாஹுமுல் கிதாப, அவர்களோடு அல்லாஹ் கிதாபை இறக்கி வைத்தான் என்று கிதாப் என்ற வார்த்தை வருகிறது. அப்போ அப்பர தாலா, அல்லாஹு தாலா அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறான். பிசீகத்தில் வாஹித், ஒருமையினுடைய சீகாவை கொண்டு பயன்படுத்தியிருக்கிறான். அன் குத்துபின் நபியின், நபிமார்களுடைய வேதங்களை ஒருமையினுடைய வார்த்தையை கொண்டு அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறான். அப்போ அன் கிதாபின் நபியின்ங்கிறது அன்சல மாஹமுல் கிதாபன்னு சொல்லி என்ன செய்யறான், அல்லாஹ் ஒருமையை பயன்படுத்துறான், பன்மையை பயன்படுத்தலை. அப்போ குத்துபுன்னு சொல்லி சொல்லலை. அப்போ இதை கொண்டு என்ன தெரியுது, அன்சல மாஹமுல் கிதாபுங்கிற வார்த்தையை கொண்டு லில் இஷாரத்தி, ஒரு விஷயத்தை இஷாரா செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் அவர் பயன்படுத்துறான். என்ன இஷாரா அப்படின்னு சொன்னா, அதாவது அதை கொண்டு இலா அன்ன குத்துபன் நபியின, நபிமார்களுடைய வேதங்கள் எல்லாம் வயின் தாத்ததத், அது வேற வேற இருந்தாலும் சரி, வயின் தாத்தத்னா எண்ணிக்கை அடிப்படையில் அதிகமாக இருந்தாலும் சரி, எத்தனையோ வேதங்கள் சொல்லியிருக்கோம், நூற்றி நாலு சொன்னோம், சஹாயிஃப்கள் ஏடுகள் வேதங்கள் எல்லாம் சேர்த்து மொத்தம் நூற்றி நாலுன்னு சொல்லி சொன்னோம். அப்போ நூற்றி நாலு வேதங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்போ அவைகளெல்லாம் என்னது, எண்ணிக்கையின் அடிப்படையில் மாறுபட்டாலும், எண்ணிக்கையின் அடிப்படையில் அதிகமாக இருந்தாலும் அதே நேரத்தில் ஹிய ஃபி லுப்பிஹா அதனுடைய அசல் உருவாக்கம், ஜௌஹரிஹா அதனுடைய மாத்தா அதனுடைய பிறப்பிடம் இருக்கிறது, கிதாபுன் வாஹிதுன் ஒரே கிதாபாகத்தான் இருக்கு. அப்போ ஹிய ஃபி லுப்பிஹா அதனுடைய லுப்புல, லுப்புனா எனது அறிவு சொல்றது, அதில் உள்ள விஷயங்கள் விளக்கங்கள் அதன் அடிப்படையில் பார்த்தாலும் சரி, இப்போ ஜௌஹரி அதனுடைய அந்த உயர்வில் அதனுடைய கண்ணியத்தில் பார்த்தாலும் சரி. அப்போ ரெண்டு விஷயத்தில் பார்க்கும்போது ஹிய ஃபி லுப்பிஹா லுப்புங்கிறதுக்கு வந்து ஹக்கீக்கத் என்ற அர்த்தம் சொல்லலாம், ஹக்கீக்கத். அப்போ அதனுடைய ஹக்கீக்கத்தில் சரி, ஜௌஹர்னாலும் ஹக்கீக்கத்து தாத் என்பதாக சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில் அதனுடைய அடிப்படையில் பார்த்தால் ஜௌஹரி ஷைனா ஒரு வஸ்துவினுடைய அடிப்படைன்னு சொல்றது. அப்போ அடிப்படை அதனுடைய ஹக்கீக்கத்தை நாம் நோக்கினோம் என்றால் கிதாபுன் வாஹிதுன் ஒரே வேதமாகத்தான் இருக்கும், ஒரே வேதமாகத்தான் இருக்கும். இஸ்திமாலிஹா ஏன் அது அடங்கி இருப்பதன் காரணமாக அலா ஷரஇன் வாஹிதின் ஃபி அஸ்லிஹி அதனுடைய அசலிலே. ஃபரஅல பல மசாயில்கள் பிரிஞ்சுக்கலாம், பல மாதிரி வரலாம். சில ஷரியத்தில் திருமண விஷயத்தில் மாறும், உணவு விஷயத்தில் மாறுது, சில விஷயத்து தண்டனை விஷயத்தில் மாறும். சில மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துடைய நிலை வேற. அப்போ அவர்களுக்கு தௌபாங்கிறது ஒருத்தர் ஒருத்தர் என்னது வெட்டி கொள்ளணும் என்பதாக வந்துச்சு. ஃபத்த அலைக்குங்கிறதுல அதாவது உங்களை நீங்களே என்ன செய்யுங்க, கொலை செய்து கொள்ளுங்கள் என்பதாக வந்ததை பார்க்குறோம். அதே மாதிரி அவர்களுடைய நோன்புடைய விஷயங்கள் வேற, வேதத்துடைய விஷயங்கள் வேற, அதே மாதிரி அவங்களுக்குரிய சட்டங்கள் வேற. ஆனால் என்னது அதே மாதிரி கிழமைகள் கூட இப்போ உதாரணமாக யூதர்களுக்கு ஞாய சனிக்கிழமையும் நசாராக்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, நமக்கு வெள்ளிக்கிழமையும் கொடுக்கப்பட்டுச்சு. அது இல்லாமல் பல விஷயங்கள் பல விஷயங்கள் ஷரியத் ரீதியாக மாற்றம் ஏற்படும். இந்த விஷயங்கள் ஷரியத் ரீதியாக மாற்றம் ஏற்படும். ஒட்டகக்கறி நம்ம சொன்ன மாதிரி பால் இதெல்லாம் ஹராம்னு இருந்துச்சு, நமக்கெல்லாம் ஹலாலாக இருக்குது. அதே மாதிரி சில வஸ்துக்கள் அவங்கள வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஷரியத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களே ஒரே இதில் ரெண்டு குழந்தை பிறக்கும், அடுத்த ரெண்டு குழந்தை ஆண் பெண் ஆண் பெண், இந்த ஆணை அந்த பெண்ணுக்கும் அந்த பெண் இந்த ஆணுக்கும் இப்படி கட்டி வைக்கிற அந்த முறை. அதாவது ரெண்டு ஒரு ஆண் ஒரு பெண் பிறக்கும், அடுத்த ஒரு ஆண் ஒரு பெண் பிறக்கும். அவங்க ரெண்டு பேர் சகோதர சகோதரிகள், இவங்க ரெண்டு பேர் சகோதர சகோதரிகள். இந்த பெண் அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணை இந்த ஆணுக்கும் கட்டி வைக்க வழக்கங்கள் இருந்துச்சு. இதெல்லாம் ஷரியத்துடைய நிலை. அப்போ ஷரியத்துடைய ஃபுருஇ மசாயில்கள் வேறுபடலாம். ஆனால் ஃபி அஸ்லிஹி அதனுடைய அசல் பண்டமண்டல் அதனுடைய உருவாக்கம் என்பது ஒரே ஷரியத்தா என்பதில் ஒரே ஷரியத்தின் மீது பொருந்திருக்கக்கூடியதாக இருப்பதனால ஒரே கிதாப் தான் என்பதாக சொல்லப்படுது. அப்போ அது கிதாபுகள் மாறுபட்ட கிதாபுகளாக இருந்தாலும் அதனுடைய அடிப்படை அதனுடைய ஹக்கீக்கத் அதனுடைய யதார்த்தம் இருக்கிறதே ஒரே வேதமாகத்தான், ஒரே வேதத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அது அதில் அசல்ல வந்து ஒரே ஷரியத்தின் மீது பொருந்திருக்கிறது. கமா காலத்தால் அல்லாஹ் சொல்றது மாதிரி ஷரஅ லக்கும் மின தீனி, மார்க்கத்திலிருந்து எந்த ஒன்றை உங்களுக்கு அல்லாஹ் ஆக்கி வைத்தானோ, மா வஸ்ஸா பிஹி நூஹன், இதை கொண்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களை வசிய செய்தார்கள். வல்லதி அவ்ஹைனா இலைக், எந்த ஒன்று உங்கள் பக்கம் வஹியாக அறிவிக்கப்பட்டதோ, எந்த ஒன்று வஹியாக உங்களுக்கு வந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் என்னது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வசிய செய்ததுதான் அந்த தீனிலிருந்து உங்களுக்கு தீனாக என்ன ஷரியத்தாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அர்த்தம்? அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு நபிமார்கள், இப்ராஹிம் எல்லாமே என்னது முதலாம் மில்லத் அபீக்கும் இப்ராஹீம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்தை பார்த்து சொல்றதை பார்க்குறோம். அதே மாதிரி இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சுன்னத்தாக இருக்கு என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் பார்த்தா இது நபிமார்களுடைய எல்லா நபிமார்களுடைய சுன்னத்தாக இருக்குது என்பதை. இப்போ நிக்காஹுடைய விஷயம் எடுத்துக்கிட்டா எல்லா நபிமார்களுடைய சுன்னத்து அது. மிஸ்வாக்குடைய விஷயம், தாடியுடைய விஷயம், மீசை கத்திரிக்கிற விஷயம், அது மாதிரி அக்கல் முடி, அந்த அக்குள் முடி எடுக்கிற விஷயங்கள், இது மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் என்பதாக வந்திருக்கு. இதெல்லாம் நபிமார்களுடைய சுன்னத்தாக இருக்கு. ஆடு மே எந்த நபியுமே ஆடு மேய்க்காமல் இருந்ததில்லை என்பதாக. இப்படி பல விஷயங்கள் என்னது அந்த அடிப்படை என்னது ஒன்றாக இருக்கும். ஆனால் ஃபுருஇ மசாலில் அப்போ இந்த அடிப்படையில் மெயின் அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னால் கலிமா தௌஹீத். ஒவ்வொரு நபியும் சொன்ன வார்த்தை என்ன? கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன், லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன். நீங்கள் என்ன செய்யுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, வெற்றி பெறுவீர்கள் என்பதாக சொன்னாங்க. அப்போ கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன், இது அசல் அடிப்படை. அப்போ அதான் சொன்னாங்க இந்த இடத்துல காலத்தால் அல்லாஹ் சொல்ல ஷரஅ லக்கும் மின தீனி மா வஸ்ஸா பிஹி நூஹன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எதை கொண்டு வசியத்தை அல்லாஹ் செய்தானோ அதே தான் வல்லதி அவ்ஹைனா இலைக், எது ஒன்று உங்களுக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டது அவைகள் எல்லாம் கொண்டு தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், ஷரியத்தாக உங்களுக்கு கொடுத்தான் என்பதாக வருது. சரி, அடுத்து தம்பி எச்சரிக்கை குறிப்பு. அப்போ தம்பின்னு எடுத்துக்கிட்டா ரவல் புகாரியு அன் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி ரஹமத்துல்லாஹி அவங்க அறி அறிவிக்கிறாங்க ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, கால ஹப்பாப் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஷகவுனா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் முறையிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நாங்கள் என்ன செஞ்சோம், எங்களுடைய பிரச்சனையை முறையிட்டோம் நபிட்ட. என்ன முறையிட்டோம் நபிட்ட? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னோம், ஒஹு முத்தவஸ்ஸிதுன் புர்தத்தன் லஹு, அவர்களுக்குரிய ஒரு போர்வையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து கொண்டிருந்தார்கள். அதை என்ன செஞ்சாங்க, சாய்ஞ்சிட்டு இருக்கும்போது லஹு ஃபீ லில்லில் காபத்தி, காபாவுடைய வஹு முத்தவஸ்ஸிதுன், அவங்க என்னது அப்படி டேக் லகாக்கர் பைட்னான்னு சொல்லுவாங்க, அதாவது சாஞ்சி உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலையில புர்தத்தில் அவங்கள்ட்ட உள்ள ஒரு துணி, அதாவது போர்வை மேலே ஒரு துணியை வச்சு என்ன செஞ்சாங்க, அவங்க சாய்ந்து கொண்டு இருக்கும் நிலையில ஃபீ லில்லில் காபத்தி, காபாவுடைய நிழலில் அவ்வாறு உட்கார்ந்து இருக்கும் பொழுது நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறையிட்டோம். ஷகவுனா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் நபிட்ட வந்து என்ன செஞ்சோம், முறையிட்டோம். ஃபகுல்னா, நாங்கள் நபிட்ட கேட்டோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, அலா தன் தஸ்தன்சிர் லனா, அலா தஸ்தன்சிரு லனா, யா ரசூலல்லாஹ் எங்களுக்கு உதவிக்காக நீங்கள் துவா செய்ய மாட்டீர்களா? அலா தஸ்தன்சிரு லனானா எங்களுக்கு உதவிக்காக நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்க மாட்டீர்களா என்பதாக கேட்டோம். அலா ததுஊ லனா, எங்களுக்காக நீங்கள் துவா செய்ய மாட்டீர்களா? அலா ததுஊ லனா, நீங்கள் எங்களுக்காக துவா செய்ய மாட்டீர்களா என்பதாக கேட்டோம். அலா ததுஊ லனா, நீங்கள் எங்களுக்காக துவா செய்ய மாட்டீர்களா என்பதாக கேட்டோம். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கது கான கது கான மின் கபிலிக்கும், உங்களுக்கு முன்னாடி யார் ஆகியிருந்தானோ, உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்கள் இருக்காங்களோ அவங்கள பற்றி நபி சொல்ல ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்கள் யூ ஹதுர் ரஜுலு, அதில் ஒரு மனிதன் பிடிக்கப்படுவான். யூ ஹதுர் ரஜுலு ஒரு மனிதன் பிடிக்கப்படுவான். பிடிக்கப்பட்டு யுஹ்ஃபரு குழி தோண்டப்படுவான். யுஹ்ஃபர் லஹு ஃபில் அர்தினா பூமியில் அவனுக்காக குழி தோண்டி வைக்கப்படும். ஃபயஜஅலு ஃபீஹா, அதிலே அவனை போடப்படும். குழி தோண்டி வச்சுட்டு அவனை தூக்கி அதில் போட்டுருவாங்க. யுஜாலு ஃபீஹா அதில் நினைச்சுவாங்க, அதில் அவனை உள்ள தூக்கி போட்டுருவாங்க. ஃப யுஜாஉ பில் மின்ஷாரி, ஃப யுஜாஉ கொண்டு வரப்படும், பில் மின்ஷார் ரம்பத்தை கொண்டு வரப்படும், ஒரு அறுக்கக்கூடிய ரம்பம். யுஜாரு பில் மின்ஷாரி ஃபயூலஉ அலா ரஅசிஹி, கொண்டு வந்து அவனுடைய தலையில வைக்கப்படும். ஃபயஜஅலு நிஸ்ஃபைன், அவனை ரெண்டு கூறாக அவனை ரெண்டு கூறாக அறுக்கப்படும். ஃபயூலு அலா ரஅசிஹினா அவனுடைய தலையின் மீது வைத்து. அதுக்கான மின் கபிலிக்கும் யூஹது, உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க ஒருத்தன் பிடிக்கப்படுவான். யூஹது ரஜுலு பில் யூஹது ரஜுலு மனிதன் பிடிக்கப்பட்டு ஃபயுஹ்ஃபரு லஹு ஃபில் அர்தி, பூமியில் அவனுக்கு குழி தோண்டப்படும். ஃபயஜஅலு ஃபீஹா, அதிலே அவனை ஆக்கப்படும். அவனை வந்து என்ன செய்யப்படும், உள்ள தூக்கி போடப்படும். ஃபயுஜாலு பில் மின்ஷாரி, ஒரு அறுக்கக்கூடிய ரம்பத்தை கொண்டு வரப்படும். ஃபயூதா அலா ரஅசி, யூதாஉ அலா ரஅசின்னு அவனுடைய தலையின் மீது அது வைக்கப்பட்டு ஃபயஜஅலு நிஸ்ஃபைன், இரண்டு கூறாக ஆக்கப்படும். ஃபயஜஅலு நிஸ்ஃபைனா இரண்டு கூறாக அவன் ஆக்கப்படுவான். வயும்ஷத்து பி அம்ஷாத்தில் ஹதீதி, அது மாதிரி இரும்பினுடைய சீப்பை கொண்டு அவனுக்கு சீவப்படும். மாதூன லஹ்மிஹி வ அல்மிஹி, மாதூன லஹ்மிஹி வ அல்மிஹி, எந்த ஒன்று அவனுடைய லஹ்மிலே வ அல்மிலே அவனுடைய கரியிலே அவனுடைய உடலிலே எலும்பிலே ஆகியிருக்கின்றதோ அந்த அதன் அதன் மீது என்ன செய்யப்படும், இரும்பு சீப்பை கொண்டு சீவப்படும். மா யசுத்துஹு தாலிக்க அன் தீனிஹி, ஆனால் மா யசுத்துஹு தாலிக்க அது அவனை தடுத்து விடாது. அன் தீனிஹி அவனுடைய தீனை விட்டும் அது அவனை தடுத்து விடாது. அந்த விஷயம் இருக்க அவனை தீனை விட்டு என்ன செய்யாது, அவனை திருப்பிடாது, தடுத்துடாது. வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக யத்தமன்னல்லாஹு ஹாதல் அம்ர, அல்லாஹு தஆலா அந்த விஷயத்தை வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, லயத்தமன்னல்லாஹு அல்லாஹு தாலா அந்த விஷயத்தை நாடும் வரைக்கும் நாட வேண்டும். ஆதல் அம்ர இந்த விஷயத்தை ஹத்தா எதுவரை என்றால், அதில் எத்தமன்னல்லாஹ்னா அல்லாஹ் நிர்ணயிக்க வேண்டும் என்று சொல்லலாம், கத்தர் என்ற அர்த்தம் இருக்குது. ஹத்தா எசீர் ராக்கிபு பயணத்தில் செல்லக்கூடியவன், மின் சன்ஆ சன்ஆ என்ற இடத்திலிருந்து இலா ஹதரல் மௌத் ஹதரல் மௌத் என்ற இடம் வரைக்கும் இந்த மனிதன் என்னது நடக்கும் வரைக்கும், லா யஹாஃபு இல்லல்லா அல்லாஹுவை தவிர அவன் யாரையும் பயப்பட மாட்டான். வதிஇப இன்னும் லா யஹாஃபு இல்லைன்னா அல்லாஹ்வை தவிர யாரையும் பயப்படாத நிலையிலே ஹதரல் மௌத்திலிருந்து சன்ஆ வரைக்கும் ஒரு பிரயாணம் செய்யக்கூடிய பய பிரயாணாளி பயனாளி செல்லும் வரைக்கும் இந்த விஷயத்தை நான் அல்லாஹ்விடம் ஆதரவு வைக்கிறேன். அந்த விஷயத்தை நடத்தாட்ட வேண்டும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். அதாவது இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா நடத்துவானாக. அல்லாஹி எத்தமன்னல்லாஹு அல்லாஹ் இதை நிர்ணயிப்பானாக நடத்துவானாக இந்த விஷயத்தை இதுவரைக்கும். இல்லா இல்லல்லாஹ் லா யகாஃபு அல்லாஹ் தஆலா யாரையும் பயப்பட மாட்டான். வதீப இன்னும் என்னது தீபை ஓனாயை பயப்படுவான். அலா கனமிஹி அவனுடைய ஆட்டு மந்தைகளை ஓனாய் தின்று விடுமோ என்ற பயத்தை தவிர வேறு எந்த பயமும் இருக்காது. வலா கின்னக்கும் தஸ்தாஜலூன் என்றாலும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன செய்றீங்க, அவசரப்படுகிறீர்கள், பதட்டப்படுறீங்க, நிதானம் இல்லை, அவசரப்படுறீங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த இடத்துல என்ன செய்யப்படுது, ஒரு மனிதனுடைய நிலையை சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயம் நடக்கும் வரைக்கும் என்பதாக சொன்னாங்க. இதோட ஒரு சில விஷயங்களையும் சேர்த்து சொன்னதாக பல ஹதீஸ்கள்ல வருது. உதாரணமா ஆஹ் அதாவது ஜக்காத்தை எடுத்துக்கொண்டு மக்கள் அலைவார்கள், அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வாங்குறதுக்கு ஆள் இருக்காது என்பதாக இன்னும் மூணு விஷயத்த சொன்னாங்க. இதுல வந்து என்ன எதுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது தீன்ல வந்து எந்த பயம் இல்லாம அவன் வாழக்கூடியவனாக மாறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா, இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்ற மாதிரி முன்னிருந்தவர்கள் எந்தவித கஷ்டத்தை சிரமத்தை அனுபவித்தார்களோ பாடுபடுத்தப்பட்டார்களோ அதே போன்று நீங்கள் சிரமப்படும் வரைக்கும், அதாவது நீங்கள் சிரமப்படும் வரைக்கும் என்னது உங்களை அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், நீங்க சொர்க்கம் நுழைவது என்பது நடக்காத காரியம். அப்ப சிரமம் என்பது கண்டிப்பாக வரும். உங்களுக்கு முன்னிருந்து உங்களுக்கு வந்தது போல என்ன செய்யும், உங்களுக்கும் வரும். அதை நீங்க தாங்கணும், அதன் மீது நீங்க பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். இது விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுது. இந்த இவ்வளோ நிலைகள் என்ன செய்யணும், ஏற்பட வேண்டும் என்பதாக சொல்றாங்க. அப்ப இதுதான் எனது இந்த ஆயத்தினுடைய பயன்கள், பிரயோஜனங்களை பார்த்தோம். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா கிதாபுங்கிறதுக்கு குத்துபுன்னு ஏன் சொல்லியிருக்கான், குத்து குத்துபுக்கு கிதாபுன்னு ஏன் வார்த்தையை பயன்படுத்தியிருக்கான் என்ற வார்த்தையும் பார்த்தோம். அதோடு சில இலக்கிய விஷயங்களையும் பார்த்தோம்.
அல்லாஹ் தாலா நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை கொண்டும் நம்முடைய உள்ளத்தில் உறுதிப்பாட்டையும் யக்கீனையும் அதே போன்று இதன் மூலம் நாம் நம்முடைய ஒவ்வொரு அமல்களையும் சரி செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.